இன்னைக்கு திருச்செங்கோட்டில் தமிழ்நாடு ரிக் உரிமையாளர்கள் சம்மேளனத்தோட முதல் மீட்டிங். இன்னைக்கு புது நிர்வாகிகள் தேர்ந்தெடுத்து அனைவரும் ஏகமனதாக தேர்ந்தெடுத்துக்கிறோம். மேலும் எங்களோட தொழிலில் பார்த்தீங்கன்னா வெளி மாநில டீசல்னு சொல்லி பயோ டீசல் அப்படிங்கிற பேரில் கொண்டு வந்து எங்களோட ரிக் உரிமையாளர்கிட்ட விற்று கொள்ள லாபம் அடித்து எங்களுடைய தொழில் மிகவும் பாதிப்படைகிற நிலையில் இருக்குது. அரசாங்கம் வந்து இந்த பயோ டீசலை ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வந்து எங்களோட தொழிலுக்கு பெரும் உதவி பண்ணணும்னு இது மூலியமாக கேட்டுக்கிறோம். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ஒவ்வொரு வண்டியும் ரெண்டு கோடி ரூபா அந்த ரேஞ்சு வந்துட்டு இருக்குது. ரேட்டை வந்து உயர்த்தி ஓட்டணுங்கிற ஒரு இது வரப்போகுது. அடுத்து வரக்கூடிய காலங்களில் விலை உயர்வு ஏற்றணும்னா அதுக்கு வந்து பொதுமக்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும் கேட்டுக்கிறோம். புதிய நிர்வாகங்கள் எங்களோட ஏற்றுக்கிறோம். அடுத்து வரக்கூடிய காலங்களில் அனைத்து வகையிலும் இது முழு வேகத்தோடும் செயல்பாடுகளும் தமிழ்நாடு உரிமையாளர்கள் சம்மேளனம் செயல்படும். நன்றி.
இந்த பயோ டீசல்னு சொல்கிறீங்களா, அது என்ன? வேறு மாநில டீசல்னா என்ன?
பயோ டீசலுங்கிற பேரில் அது ஒரு கெமிக்கல் ப்ராடக்ட்னு கொண்டு வர்றாங்க.
பயோ டீசல்
ஆனால் அதை கொண்டு வந்து இங்கே வித்துடுறாங்க கள்ளத்தனமாகவும். இது வந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வம் இல்லாமல் அதை வந்து ஒரு கெமிக்கல் ப்ராடக்ட்னு கொண்டு வந்துட்டு ஆனால் அதை டீசலாக மாற்றி விற்றுட்டு இருக்கிறாங்க.
ஒரு வகையான குரூட் ஆயில்.
குரூட் ஆயில் அது வந்து என்ன ஆகுதுன்னா, இது இதே நிலை நீடித்தால் இந்த தொழிலுக்கு வந்து மிகப்பெரிய கஷ்டம். கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் கட்டி நாங்கள் டீசல் அடித்து ஓட்டுறவங்களுக்கும் அந்த பயோ டீசலுக்கும் ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்குது. இதை சரி செய்யணும்.
இது அரசாங்கத்தோட கவனத்துக்கு கொண்டு போயிருக்கீங்களா?
அரசாங்க கவனத்தை கொண்டு போயிட்டு அவங்களும் எந்த நடவடிக்கை எடுக்கல. அடுத்து நான் கோர்ட்டுக்கு போயிட்டு கேட்க போகிறோம்.
அதாவது கள்ளத்தனமாக கொண்டு வந்து இங்கே விற்கிறாங்க.
கள்ளத்தனமாக கொண்டு வந்து விற்கிறாங்க.
அது வந்து
கெம் கள்ளத்தனமாக கொண்டு வந்து கெமிக்கல் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து அப்படின்னு கொண்டு வந்து லிட்டரு பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா, அது என்ன ரேட்டுக்கு வேணாலும் விற்றுட்டு போயிடுறாங்க.
லிட்டருக்கு லிட்டருக்கு பாஞ்சு ரூபாய் கம்மியாக.
அது வந்து மிகவும் பாதிப்படையக்கூடிய மாசு கட்டுப்பாடு சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய.
அது சுற்றுச்சூழலுக்கும்
நீங்கள் டெல்லியில் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலுக்கு பிஎஸ் ஃபோர் கீழே வந்து வண்டி அலோடு இல்லை. இது வருங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவும் ஆயிரம் ரெண்டாயிரம் லிட்டர் அடித்து ஓட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து சுற்றுச்சூழல் மிகவும் மோசமடைந்துவிடும். இதை கருத்தில் கொண்டு அரசாங்கம் உடனடியாக இந்த பயோ டீசலுக்கு ஒரு முடிவு கொண்டு வரணும். இதை நாங்கள் முழு வேகத்தோட கோர்ட்டுக்கு போயிட்டு நடவடிக்கை எடுக்கிறோம். மேக்சிமம் எல்லா ஓனரும் பார்த்தீங்கன்னா பங்க்கில் போயிட்டு டேக்ஸ் வரியோடு சேர்த்து நாங்கள் வந்து டீசல் அடித்து அரசாங்கத்துக்கு வருமானத்தை உண்டு பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் வெளி மாநில டீசல் வந்து இந்த கள்ளத்தனமாக கொண்டு வர குரூட் ஆயில், கெமிக்கல் அப்படிங்கிற பல பேர்கள் உள்ளே கொண்டு வர்றாங்க. அதை கொண்டு வந்து ஓட்டுறதுனால வண்டி ஓனரும் பாதிப்படைஞ்சு, மிஷின் பாதிப்படைஞ்சு, வாரண்டியில் பிரச்சனை வருது. அரசாங்கத்துக்கு வருமானம் கடுமையாக இழப்பு ஏற்படுகிறது. மேலும் இதனால் சுற்றுச்சூழல் மிக மோசமாக பாதிப்படைஞ்சிக்கிட்டு வருது. இதனால் வந்து இந்த அரசாங்கம் உடனடியாக கருத்தில் கொண்டு இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணுங்கிறது என்னோட கோரிக்கை.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என்னோட பேர் எஸ் எஸ் சுரேஷ். நான் வந்து திருச்செங்கோடு ரிக் உரிமையாளர் சங்க தலைவர், மேலும் தமிழ்நாடு ரிக் சம்மேளனத்தோட தலைவர்.
சரி, இப்போ அந்த.
ஆர் கே எஸ் ரமேஷ் செக்ரட்டரியாக இருக்கார், இவர் பொருளாளர்.